بسم الله الرحمن الرحيم. نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله سبحانه وتعالى في الكلام المجيد: فصل لربك وانحر. صدق الله العلي العظيم. அன்பார்ந்த அல்லாவின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, அல்ஹம்துலில்லாஹ், நாம் அனைவரும் ஒரு சிறந்த மாதத்தின் ஆரம்ப பத்தில் நுழைந்திருக்கின்றோம். துல்ஹஜ் மாதம். இந்த மாதத்தின் 10 நாட்களை அல்லாஹ் பல அமல்களை கொண்டு சிறப்பித்திருக்கின்றான். அப்படியாக சிறப்பிக்கப்பட்ட அமல்களில் ஒரு அமல்தான் உதுஹியா என்று சொல்வது, நாம் கொடுக்கக்கூடிய குர்பான். இந்த குர்பானை ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்திலிருந்து, அதாவது பிறை 10லிருந்து 13 வரைக்கும் நாம் நிறைவேற்றலாம். பொதுவாக முஸ்லிம்களான நாம் நம்மில் பலர் இந்த அமலை செய்யக்கூடியவர்களாக இருக்கின்றோம். இந்த அமலை செய்யக்கூடிய நாம் இதனுடைய பெருமதி என்ன, இதை நாம் எப்படி செய்ய வேண்டும், எப்படி செய்தால் அதற்குரிய கூலி எமக்கு கிடைக்கும், அவருடைய ஒழுக்கங்கள் என்ன, இவைகள் அனைத்தையும் நாம் பேணி செய்யக்கூடிய மக்களாக மாற வேண்டும். அந்த அடிப்படையில் அன்பார்ந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாமிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த உதுஹியா என்று சொல்லக்கூடிய அமல் இது ஹஜ்ஜு பெருநாள் அன்று அதனை அடுத்து வரும் 3 நாட்களிலும் ஆடு, மாடு, ஒட்டகம் ஆகிய பிராணிகளை அல்லாவுக்காக அறுத்து பலியிடுவதற்கே உதுஹியா என்று சொல்லப்படும். இந்த உதுஹியா என்று சொல்லக்கூடிய அமல் ஒரு சுன்னத்தே முஅக்கதாவாக இருக்கின்றது. கால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், உமிர்து பின் நஹரி வலைஸ பிவாஜிபின். நான் குர்பான் கொடுக்கும்படி ஏவப்பட்டேன், இது ஒரு வாஜிபான கட்டாய கடமை இல்லை என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். ஒருவர் ஹஜ்ஜு பெருநாளுக்கு முன்னால் ஒரு மாதத்திலோ அல்லது 2 மாதத்துக்கு முன்னால் நேர்ச்சை வைக்கின்றார், இந்த வருடம் நான் உதுஹியா கொடுப்பேன் என்று சொல்லி அப்படி நேர்ச்சை வைத்தால் அந்த உதுஹியா கொடுப்பது அவர் மீது கடமையாகும். அப்படி அந்த உதுஹியா நேர்ச்சைக்குரிய உதுஹியாவாக இருந்தால் அதனுடைய மாமிசத்தை அவருக்கும் அவருடைய பராமரிப்புக்கு கீழால் யார் யாரெல்லாம் இருக்கின்றார்களோ அவர்களுக்கு சாப்பிடுவது அனுமதி இல்லை. உதுஹியாவுடைய நோக்கம் ஹதரத் இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ்வுடைய கட்டளையை நிறைவேற்றுவதற்காக தன்னை எவ்வளவு அர்ப்பணித்தார்கள் என்பதை நினைவு கூர்வதாகும். மேலும் இந்த உதுஹியா மூலமாக ஏழை மக்களுக்கு அந்த பெருநாளுடைய தினத்தில் அல்லது அடுத்து வரக்கூடிய தினங்களில் இந்த மாமிசம் போய் சேர்ந்து அவர்களும் அந்த பெருநாள் தினத்தை சந்தோஷமாக கொண்டாட வேண்டும். இதுதான் உதுஹியாவுடைய நோக்கமாக இருக்கின்றது. உதுஹியா யார் மீது கடமையாகின்றது? அப்படி பார்க்கும்போது முதலாவது அவர் முஸ்லீமாக இருக்க வேண்டும், வசதி படைத்தவராக, பருவ வயதை அடைந்தவராக, புத்தி சுவாதீனமுள்ளவராக, சுதந்திரமானவராக இருக்க வேண்டும். குடும்பத்தின் ஒரு தலைவர் அவர் குர்பான் கொடுக்கின்றார். அப்படி அவர் குர்பான் கொடுத்தார் என்றால் அவருடைய பராமரிப்புக்கு கீழால் எத்தனை பேர் இருக்கின்றார்களோ அவர்கள் அனைவரும் இதற்குள் உள்வாங்கப்பட்டு விடுவார்கள். உதுஹியா கொடுக்க நாட்டமுள்ளவர்கள் துல்ஹஜ் மாதத்தின் பிறை எப்பொழுது தெரிப்படுகின்றதோ, அதாவது இலங்கையை பொறுத்தமட்டில் புதன்கிழமை பின்னேரம் துல்ஹஜ்ஜுடைய முதலாம் பிறை தெரிப்பட்டு விட்டது. அன்றிலிருந்து தான் அறுக்கக்கூடிய அந்த மிருகம் அது அறுக்கப்படும் வரைக்கும் தனது முடிகளை நீக்குவதையும் நகங்களை களைவதையும் தவிர்த்து கொள்ள வேண்டும். உதுஹியா கொடுக்கக்கூடிய பிராணிகள் பொதுவாக நம்முடைய நாட்டை நாம் எடுத்தோம் என்றால் இங்கு மாடும் ஆடும் கொடுக்கப்படுகின்றது. அப்படி மாடு கொடுக்கப்படுவதாக இருந்தால் மாடு, வெள்ளாடு இவைகள் 2 வருடத்தை பூர்த்தி அடைந்ததாக இருக்க வேண்டும். அது செம்மறியாடாக இருந்தால் அது 1 வருடத்தை பூர்த்தி அடைந்ததாக இருக்க வேண்டும். ஆட்டில் பங்காளிகளாக சேர்ந்து குர்பான் கொடுக்க முடியாது. ஒரு ஆடு ஒரு நபருக்கு தான் கொடுக்க முடியும். ஆனால் மாடு கொடுப்பதாக இருந்தால் 7 பேர் சேர்ந்து ஒரு மாட்டை கொடுக்க முடியும். அதிலும் சிறந்தது அல்லாஹ் ஒருவருக்கு செல்வத்தை கொடுத்திருக்கின்றான், வசதியை கொடுத்திருந்தால் அவர் பங்காளியாக சேராமல் தனி மாட்டை கொடுப்பது அல்லது ஒரு ஆட்டை கொடுப்பது. அப்படி தனியாக கொடுக்க முடியாது என்றால் அவர் ஒரு மாட்டில் ஒரு பங்காளியாக சேர்ந்து அந்த மாட்டை கொடுக்க முடியும். உதுஹியாவுக்கு தகுதியற்ற பிராணிகள், எப்படியான பிராணிகளை நாம் உதுஹியாவாக கொடுக்க முடியாது? ஊனமுற்ற பிராணிகள், குருட்டுத்தன்மை உறுதி செய்யப்பட்ட பிராணிகள், நோய்வாய்ப்பட்டுள்ள பிராணிகள், வயது முதிர்ந்த ஆரோக்கியமற்ற பிராணிகள், பைத்தியம் பிடித்த பிராணிகள், காது மற்றும் உறுப்புகள் துண்டிக்கப்பட்ட பிராணிகள், இவைகளை நாம் உதுஹியாவாக கொடுக்க முடியாது. அடுத்ததாக உதுஹியாவை நாம் எப்பொழுது நிறைவேற்ற வேண்டும்? ஹஜ்ஜு பெருநாள் தினத்தன்று சூரியன் உதயமாகி பெருநாள் தொழுகையும் இரு ஹுத்துபாக்களையும் நிகழ்த்துவதற்கு தேவையான நேரம் சென்றதிலிருந்து துல்ஹிஜ் துல்ஹஜ்ஜின் 13ஆம் நாள் சூரியன் மறையும் வரைக்கும் நிறைவேற்றலாம். ஆனால் மிகச் சிறந்தது பெருநாள் தொழுகை முடிந்ததும் உடனே அறுப்பதாகும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், மன் தபஹ கபல ஸலாத்தி ஃபஇன்னமா யத்பஹு லினஃப்ஸிஹி. யார் தொழுகைக்கு முன்னால் குர்பான் கொடுப்பாரோ அவர் தனது தேவைக்காக குர்பான் கொடுக்கின்றார். வமன் தபஹ பஅத ஸலாத்தி வல் ஹுத்பத்தைனி. யார் தொழுகைக்கு பின்னால இரண்டு ஹுத்பாக்கு பின்னால குர்பான் கொடுப்பாரோ ஃபகத் அத்தம்ம நுஸ்கஹு வ அஸாப சுன்னா. அவர் தன்னுடைய குர்பானை பூர்த்தியாக்கிவிட்டார், அவர் சுன்னத்தின்படி செயல்பட்டு விட்டார் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நாம் வாங்கும் அந்த பிராணியை விலை மதித்து அதன் பெருமானத்தை முடிவு செய்து வாங்குவதே ஆக சிறந்ததாக இருக்கின்றது. அடுத்ததாக உதுஹையா கொடுக்கக்கூடிய நாம் முதலாவதாக எம்முடைய நீயத்தை தூய்மை செய்து கொள்ள வேண்டும். நான் இந்த மிருகத்துடைய இறைச்சியை சாப்பிடுவதற்கோ அல்லது மக்களிடம் பேரும் புகழும் அடைவதற்கோ இந்த குர்பானை கொடுக்கவில்லை. மாற்றமாக அல்லாஹுடைய திருப்பொருத்தத்தை அடைவது, அந்த இரத்தம் பூமிக்கு விழுவதற்கு முன்னால் அந்த இரத்தம் அல்லாவிடம் போய் சேர்ந்து கபூலாக வேண்டும். அதன் மூலமாக நான் தூய்மை அடைந்தவனாக மாற வேண்டும். இதுதான் எம்முடைய நியத்தாக இருக்க வேண்டும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்கின்றான், லை யனால் அல்லாஹ லுஹூமுஹா வலா திமாஉஹா. நீங்கள் அறுக்கக்கூடிய அந்த பிராணியுடைய இறைச்சியோ இரத்தமோ அல்லாவை சென்று அடைவதில்லை. வலாக்கி யனாலுஹு தக்வா மின்கும். மாற்றமாக உங்களிடம் இருக்கக்கூடிய அந்த பயபக்தி அச்சம் இதுதான் அல்லாவை சென்று அடைகின்றது. எனவே எம்முடைய நீயத்து தூய்மையாக இருக்க வேண்டும். நாம் அல்லாஹ்வுடைய திருப்பொருத்தத்தை மாத்திரம் நாடி இதை கொடுக்க வேண்டும். ஆகவே உதுஹையா கொடுக்கக்கூடிய நாம் முதலாவதாக பார்க்க வேண்டும், இந்த பிராணி உதுஹையா கொடுப்பதற்கு தகுதியுள்ளதா? அதற்கு பிறகு நாம் அறுப்பதற்கு முன்னால் கத்தியை முன்கூட்டியே கூர்மையாக்கி கொள்ள வேண்டும். அந்த மிருகத்தை அறுக்கும் பொழுது இன்னொரு மிருகம் பார்த்து கொண்டிருக்கும் நிலைமை நாம் அறுக்கக்கூடாது. அந்த மிருகத்தை அறுத்ததன் பிறகு உயிர் முழுமையாக பிரியும் வரை நாம் அங்கே காத்திருக்க வேண்டும். கற்பமுற்ற மற்றும் கற்பமுறாத பசுக்களையும் வயது குறைந்தவைகளையும் அறுக்காதிருக்க வேண்டும். உதுஹியாவுக்கு தயார் நிலையிலுள்ள கால்நடைகளுக்கு முறையாக தீனியும் தண்ணீரும் நல்ல முறையில் வழங்க வேண்டும். மாடுகளை எடுத்து வருவதற்கும் அவற்றை அறுப்பதற்கும் முறையான ஆவணங்களை பெற்றுக்கொள்ள வேண்டும். அனுமதி பெற்ற எண்ணிக்கையை விட அதிகமான கால்நடைகளை வாகனத்தில் நாம் ஏற்றாதிருக்க வேண்டும்.
உதுஹியாவுக்குரிய கால்நடைகளை பொது இடங்களில் அறுக்காதிருக்க வேண்டும். உதுஹியா கொடுத்த பின் அதன் கழிவுகளை பொது இடங்களிலும் நீர்நிலைகளிலும் போட்டுவிடாது அவற்றை உரிய முறையில் குழி தோண்டு புதைத்துவிட வேண்டும். அப்படி நாம் பொது இடங்களில் வீசிவிடுகின்றோம் அல்லது ஆறுகளில் போட்டுவிட்டோம் என்று சொன்னால் இந்த குர்பானை கொடுத்து மக்களுடைய சாபத்தை சம்பாதிக்கக்கூடியவர்களாக மாறிவிடுவோம். அப்படியான ஒரு குர்பான் கொடுப்பதை விட கொடுக்காமல் இருப்பது சிறந்ததாக இருக்கின்றது. முக்கியமாக நாம் ஹஜ்ஜு பெருநாளுடைய தினம் வரும் பொழுது மூன்றாவது நாள் அது போயா தினமாக வருகின்றது. எனவே ஹஜ்ஜு பெருநாளுடைய தினத்தில் அல்லது அதுக்கு அடுத்த நாள் பிறை 11 எம்முடைய குர்பான் அனைத்தை நாம் கொடுத்து விட வேண்டும். அந்த போயா தினத்தில் பிறை 12 நாம் அறுப்பதை முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். அப்படி 11க்குள் எமக்கு முடிக்க முடியாதா, 13ஆம் பிறை அசரு வரைக்கும், அது சூரியன் மறையும் வரைக்கும் எமக்கு நேரம் இருக்கின்றது, அதற்குள் நாம் அறுத்து கொள்ளலாம். அடுத்ததாக உதகியா மாமிசங்களை பொதுமக்கள் காணும் விதத்தில் நாம் எடுத்துச் செல்லாது தவிர்த்து கொள்ள வேண்டும். அந்த உதகியா கொடுக்கும் பொழுது அவைகளை ஃபோட்டோ பண்ணி வீடியோ பண்ணி வாட்ஸ்அப், ஃபேஸ்புக் இவைகளில் பகிர்வதை நாம் முற்றாக தவிர்த்து கொள்ள வேண்டும். மிருகங்களை அறுப்பதற்கு மறைவான பொருத்தமான இடங்களை நாம் தெரிவு செய்து கொள்ள வேண்டும். பல்லின மக்களோடு வாழக்கூடிய நாம் அவர்களுடைய உள்ளங்கள் புண்படாத முறையில் நடப்பதற்கு நாம் எம்மை அமைத்து கொள்ள வேண்டும். அடுத்ததாக மிருகம் வாங்கியதற்கான பற்றுச்சீட்டு, மிருகத்தின் பிறப்பு சம்பந்தமான ஆண்டு, விற்பனை செய்தவரை உறுதிப்படுத்தும் கிராம உத்தியோகத்தர் சான்று, மிருகங்களை வாகனத்தில் எடுத்துச் செல்வதற்கான அனுமதி பத்திரம், மாடு அறுப்பதற்கான உள்ளூராட்சி சபையின் அனுமதி பத்திரம், நாட்டுச் சட்டங்கள், சரியா சட்டங்கள், சகல வழிகாட்டல்களையும் ஹஜ்ஜு பெருநாளை அடுத்து வரும் 3 தினங்களும் பெருநாள் தினத்தை போன்று நல்லமல்களில் ஈடுபட வேண்டும். எனவே முன்னால் சொல்லப்பட்ட இந்த விடயங்களை பேணி நாம் ஒவ்வொருவரும் எமது இந்த குர்பானை கொடுப்பதற்கு முன் வருவோம். எல்லாம் வல்ல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எம்முடைய அமலை கபூல் செய்து அதன் மூலமாக உயர்ந்த சொர்க்கத்தை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வானா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
Allah Allah Allah.